திருச்சியில் ரீல்ஸ் மோகத்தில் அரசு பேருந்து முன்பு படுத்து உடற்பயிற்சி செய்தும் ஆபத்தான முறையில் வாகனத்தை ஓட்டிய இளைஞரின் வீடியோ தற்பொழுது சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகின்றது. இன்றைய காலகட்டத்தில் பள்ளி கல்லூரி இளைஞர்கள் ரீல்ஸ் மோகத்தில் இருசக்கர வாகனத்தில் ஆபத்தான முறையில் நெடுஞ்சாலைகளிலும் பொதுமக்கள் அதிகம் நடமாடும் பகுதியில் அச்சுறுத்தும் வகையில் வாகனங்களை ஓட்டி அதனை வீடியோ எடுத்து சமூக வலைதளங்களில் பதிவேற்றம் செய்து வருவது அதிகரித்து வருகிறது. இதனை கட்டுப்படுத்த காவல்துறையினர் பல்வேறு நடவடிக்கைகள் எடுத்தாலும் தொடர்ந்து ரீல்ஸ் மோகத்தால் இருசக்கர வாகனத்தில் சாகசம் செய்வது நடந்து கொண்டுதான் இருக்கிறது. இந்த நிலையில் திருச்சி மாவட்டம் மணச்சநல்லூர் பேருந்து நிறுத்தம் பகுதியில் மாலையில் பள்ளி கல்லூரி மாணவ மாணவிகள் பள்ளியை முடித்துக்கொண்டு சொந்த ஊர்களுக்கு செல்வதற்காக பேருந்து நிறுத்தத்திற்காக காத்திருக்கும் நேரத்தில் இளைஞர் ஒருவர் அரசு பேருந்தை மறித்து பேருந்து முன்பு உடற்பயிற்சி செய்தும் மாணவ மாணவிகள் அதிகமாக நிற்கும் இடத்தில் இருசக்கர வாகனத்தில் ஆபத்தான முறையில் சாகசத்தில் ஈடுபடுவது போன்று வீடியோ எடுத்து சமூக இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் பதிவேற்றம் செய்துள்ளனர். மேலும் மணச்சநல்லூரில் இருந்து துறையூர் செல்லும் புறவழி சாலையில் உயரக இருசக்கர வாகனத்தில் ஆபத்தான முறையில் வாகனத்தை ஓட்டி செல்லும் போது மற்றொரு இளைஞர் அதை வீடியோ எடுத்தும் வலைத்தளங்களில் பதிவிட்டுள்ளார். இந்த வீடியோ சமூக வலைத்தளங்களில் வைரலாகி வருகிறது. இதற்கு பலரும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரிக்கை வைத்துள்ளனர். குறிப்பாக இன்றைய இளைஞர்கள், பள்ளி மாணவர்கள் ரீல்ஸ் மோகத்தால் இதுபோன்று வீடியோ எடுத்து பதிவிடுவது தொடர்கதையாக ஆகி வருகிறது. இதற்கு திருச்சி மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என சமூக ஆர்வலர்கள் கோரிக்கை வைக்கின்றனர். கடந்த மாதம் தலைக்கவசம் அணியாமல் வேகமாக இருசக்கர வாகனம் ஓட்டிய இளைஞர்களை திருச்சி மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் நாகசெல்வரத்தினம் அலுவலகத்தில் அழைத்து தலைக்கவசம் அணிய வேண்டும், வேகமாக இருசக்கர வாகனம் ஓட்டக்கூடாது என இளைஞர்களுக்கு அறிவுரை வழங்கி அனுப்பி வைத்தார். இந்த வீடியோவானது சமூக வலைதளத்திலும் தொலைக்காட்சிகளிலும் வெளியான நிலையிலும் இளைஞர்கள் இப்படி செய்வது வருத்தத்திற்குரிய செயல் என சமூக ஆர்வலர்கள் வருத்தம் தெரிவித்து வருகின்றனர்.